ஒரு தாயின் ஏக்கத்தையும் அவளுடைய உறுதியான ஜெபத்தையும் பற்றிய ஒரு உருக்கமான கதையை கேட்கப் போகிறோம். இது ஹன்னாள் என்ற பெண்ணின் கதை. ஹன்னாளுக்கு குழந்தை இல்லை. அவள் மிகவும் வருத்தப்பட்டாள். சமூகத்தில் குழந்தை இல்லாத பெண்கள் அனுபவிக்கும் அவமானங்களை அவளும் அனுபவித்தாள். ஆனால் ஹன்னாள் நம்பிக்கையை இழக்கவில்லை. அவள் சீலோவில் இருந்த கோவிலுக்குச் சென்று கர்த்தரிடம் மனமுருகி ஜெபித்தாள். கர்த்தாவே, என் வேண்டுதலை கேளும். எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தந்தால் அவனை உமக்கு அர்ப்பணிப்பேன் என்று அவள் சபதம் செய்தாள். ஆசாரியனாகிய ஏலி ஹன்னாளின் ஜெபத்தை கேட்டு அவளுக்கு ஆறுதல் சொன்னார். கர்த்தர் அவளுடைய ஜெபத்தை கேட்பார் என்று அவன் நம்பிக்கை அளித்தார். கர்த்தர் ஹன்னாளின் ஜெபத்தை கேட்டார். அவள் கர்ப்பவதியாகி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அவள் அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். ஹன்னாள் தன் சபதத்தின்படி சாமுவேலை கோவிலில் ஏலியிடம் ஒப்புவித்தாள். சாமுவேல் கர்த்தருக்கு உண்மையுள்ள ஊழியக்காரனாக வளர்ந்தார். ஹன்னாளின் கதை நமக்கு ஜெபத்தின் வல்லமையை கற்பிக்கிறது. நாம் உண்மையான விசுவாசத்தோடும் உறுதியோடும் ஜெபிக்கும் போது கர்த்தர் நம் ஜெபங்களை கேட்பார்.